Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் Jithendra. இந்த ai அப்படின்ற விஷயம் எனக்கு ரொம்ப பேஷனேட்டான ஒரு விஷயம். Psychology in Tamil ரொம்ப நாளாக பின்தொடர்ற சிலருக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சிருக்கும். ai அப்படின்ற விஷயத்தில் எனக்கு ஒரு லாங் ஃபுட்டிங் இருக்குன்னே சொல்லலாம். 2010ல் வந்து எவல்யூஷனரி சிஸ்டம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏஐக்கும் சைக்காலஜிக்கும் இருக்க சம்மந்தம், சைக்காலஜி வச்சு எப்படி ai வளர்க்க முடியும் அப்படின்றதுல என்னோடய first paper presentation, scientific paper ப்ரெசன்டேஷன்லேருந்து என்னுடைய இந்த பயணம் ஆரம்பிச்சது. இன்றைக்கி ஆக்சுவலாக நிறைய ஆர்கனைசேஷன்ஸோட சிஇஓஸுக்கு ai systems எப்படி அவங்களோட கம்பெனியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதில் ஆக்சுவலாக என்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய Psychology in Tamil உடைய ஜேர்னியில் எனக்கு முக்கியமான ஒரு விஷயமா நான் என்ன கருதுகிறேன் அப்படின்னா, உலகத்தை சிலருக்கு மட்டுமே போய் சேர்ற சில ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லா மனுஷனுக்கும் போய் சேர்ந்துடணும். அது அவங்களுக்கு தேவைன்றவங்களுக்கு அதை கவனிக்கணும்னு நினைக்கிறவங்க அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த டாபிக் வந்து உங்களை எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியாது. இது நிஜமாவே நிறைய பேர் பார்ப்பாங்களான்றது கூட எனக்கு தெரியாது. பட் ஒரு சார் மக்களுக்கு மட்டும் இதை நான் சேர்க்கறது எனக்கு தப்பாக தோணுச்சு. அதனால வந்து இது எல்லாருக்கும் சேர்த்துட்றேன். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, அதுலேருந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். அதுக்காக தான் இந்த ஒரு காணொலி. முதல்ல இந்த நிறைய இடங்கள்ல வந்து ஏஐனால நிறைய பேருக்கு வேலை போக போகுது, அது பயங்கரமான அறிவாளியான ஆர்கானிசம், அதனால இதுக்கப்புறம் ஃப்யூச்சர் ஆஃப் ஹியூமனிட்டியே பிரச்சனையில் இருக்குது, இதனால கவர்மெண்ட்லாம் இதை ரெகுலேட் பண்ணணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் நேராக ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, ai கண்டிப்பாக நிறைய பேருடைய வேலையை எடுத்துக்க தான் போகுது. ஆனால் ai என்பது ஒரு முட்டாள், அதுக்கு அறிவு கிடையாது அப்படிங்கிறது. இது என்ன அப்படின்னா, ai நம்ம நினைக்கிற அளவுக்குலாம் பெரிய பவர்ஃபுல்லான தனக்கே யோசிக்கக்கூடிய திறமை உள்ள ஒரு பயங்கரமான மிஷின்லாம் கிடையாது. அதுக்கு சிந்திக்கவே தெரியாது, அதுக்கு லாஜிக் கூட தெரியாது. அதுக்கு ஒரு விஷயம் அது அவுட்புட் கொடுக்கும்போது கூட, அது ஒரு அவுட்புட் கொடுக்கும்போது கூட அது யோசிச்செல்லாம் சொல்கிறதே கிடையாது. ஆக்சுவலாக ஒரு ai சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா, அது வெறும் ஒரு பேட்டர்ன் ரெக்கக்னைசிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வார்த்தைக்கு பக்கத்தில் இன்னொரு வார்த்தையை வர்றதுக்கு எத்தனை சாத்தியக்கூறு இருக்குது, அந்த சாத்தியக்கூறில் இவர் கேட்ட கேள்விக்கு பக்கத்தில் இந்த வார்த்தை வர்றதுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்கலாக எவ்வளவு சாத்தியக்கூறு இருக்குது, அந்த சாத்தியக்கூறு எதுலேருந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் ஏற்கனவே படைக்கப்பட்ட எக்கச்சக்கமான லிட்ரேச்சர் இருக்கு இல்லைங்களா? அந்த லிட்ரேச்சரில் ஒவ்வொரு வார்த்தை பக்கத்தில் எந்த வார்த்தை வரப்போகுது அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணுறது மட்டுமே தான் ஒரு வேலை. யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, ChatGPT போன்ற பெரும் லாங்குவேஜ் மாடல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ்ன்னு சொல்லுவோம், எல்எல்எம்ஸ் அப்படின்ட்டு. இந்த எல்எல்எம் அப்படின்றது ஒரு பார்ட் ஆஃப் ai தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏஐயில் நிறைய விதமான ai இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் விஷன் ai இருக்குது, அதுக்கப்புறமா க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணுற மாதிரியான ai இருக்குது, ஆடியோ விஷுவல் ai இருக்குது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விதமான ஏஐஸ் இருக்குது. அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை நீங்கள் பேசுகிற மொழியின் மூலமாக புரிஞ்சுக்கிட்டு அந்த மொழியிலேயே கொடுக்குற ஒரு ai தான் இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல். இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடலும் எப்போலேருந்து இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட நோக்கியா 1100 ஃபோன்லேருந்து இருக்குது. அதுலேயே ப்ரெடிக்டிவ் டெக்ஸ்ட் இருக்கும். ஒரு வார்த்தையை டைப் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வார்த்தையை முடிக்க முயற்சி பண்ணுவோம். எப்போ 1100 டைம்லேயே, ரைட்? அப்போலேருந்தே இந்த மாதிரியான ப்ரெடிக்டிவ் அல்காரிதம்ஸ் இருக்குது. இது ஜெனரேட்டிவ் மாடலாக மாறினது தான் சாட் ஜிபிடியோட பெரிய அச்சீவ்மெண்ட். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய ஸ்கேல் அப்படின்னு சொல்லுவோம், எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறது தான் சாட் ஜிபிடியோடைய ஒரு வெற்றியே தவிர, இந்த மாடலுன்றது ரொம்ப வருடமாக ரொம்ப காலமாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, அதுக்கும் எனக்கும் என்னங்க சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை. இன்றைக்கி சாட் ஜிபிடி கூட நீங்கள் போய் இன்ட்ராக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே, நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, எனக்கு இதுக்கு பதில் சொல்லு அப்படின்ட்டு, அதுவும் ஒரு பதில் சொல்லிடும். ஆனால் அந்த பதிலை சொல்கிறதுக்கு அது ஒரு நேரம் எடுத்துக்கும். கொஞ்ச நேரம் நீங்கள் பேசிகிட்டே இருந்தீங்கன்னா, you have hit ChatGPT 4.0 limit, இதுக்கப்புறமா நீங்கள் இதனுடைய ப்ரிமிட்டிவ் சிஸ்டமில் தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா திடீர்னு நீங்கள் கேட்குற கேள்விக்கு அது வேக வேகமாக பதில் சொல்ல ஆரம்பிக்கும். இது என்னடா இது, இது வரைக்கும் ஸ்லோவாக சொல்லிக்கிட்டு இருந்தது, இதுக்கு உங்களுக்கு ஃப்ரீ லிமிட் போயிடுச்சுன்னு சொன்னதுக்கப்புறமா எப்படி இது இவ்வளோ வேகமாக சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளுங்க. டேட்டாவுடைய டெப்த்துன்னு சொல்லுவோம், எவ்வளோ பெருசுன்னு சொல்லுவோம், எவ்வளோ ஆழ்கடல்லேருந்து அந்த இன்ஃபர்மேஷன் அது தேடுது அப்படிங்கிறது தான் வித்தியாசமே தவிர, இதுக்கும் என்னோட ப்ரிமிட்டிவ் மாடல்ஸுக்கும் பெரிய லெவலில் இன்னும் கொஞ்சம் நுணுக்கங்கள் இருக்குது. பட் உங்களுக்கு எளிமையாக புரியணும்னா பெருசாக வேறு எதுவும் வித்தியாசம் கிடையாது. ஸோ தேடுறதுக்கு 1000 டாக்குமெண்ட் தான் இருக்குன்னா அதனுடைய நேரம் கம்மியாக இருக்கும். 10,000 டாக்குமெண்ட்னா அதனுடைய நேரம் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அவ்வளவு தான் வந்து வித்தியாசம் ஒரு வேர்ஷன் ஆஃப் சாட் ஜிபிடிக்கும் அடுத்ததுக்கும். சரி, இப்போ கோபைலட் இருக்குது, இப்போ வந்து ஜெமினி இருக்குது, இது மாதிரி கிளாட் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாமும் லார்ஜ் லாங்குவேஜ் மாடலை பொறுத்த ஒரு ai தான். ஆனால் இப்போ ஜெமினி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா விஷன் ai போன்ற வேறு விதமான ஏஐகளும் எடுத்துகிட்டு வந்து அதில் யூஸ் பண்ணும். சரி, ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. இதுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, இது வேறு வேறு பேரில் வேறு வேறு மாடலாக எதுவாக இருந்தாலும் சரி, அது பண்ணுற ஒரே வேலை என்னென்னா பேட்டர்ன் ரெக்கக்னிஷன் மட்டுமே தான். அதுக்கு யோசிக்கவே தெரியாது. இதை நான் வந்து ரொம்ப நாளாகவே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது சயின்டிஃபிக்காக இப்போது ஆப்பிள் ரீசெண்டாக பப்ளிஷ் பண்ண பேப்பர்லேயே சொல்லிட்டாங்க. அவங்க சாட் ஜிபிடியோட ஒரு டைப் போட்டிருந்தாங்க, சாட் ஜிபிடியில் ஒரு ஸ்டேக் வாங்கியிருந்தாங்க ஆப்பிள். அதுக்கப்புறமா சாட் ஜிபிடி எப்படி ஒர்க் ஆகுது, அது அவங்களோட ஆப்பிள் ஏஐக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ண போது அவங்க கண்டுபிடிச்ச விஷயம் என்னென்னா, இதுக்கு லாஜிக்கே கிடையாது, இதனால் யோசிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. மற்ற இது எல்லாமே வந்து வெறும் ஒரு மார்க்கெட்டிங் ஹைப் தான். ஸோ சாட் ஜிபிடியால் ஆக்சுவலாக யோசிக்கவே முடியாது. அது ஒரு பேட்டர்ன் சர்ச்சிங் அல்காரிதம். அது மட்டும் இல்லாமல் ai அப்படின்றத என்னை பொறுத்தவரைக்கும் artificial intelligence னு சொல்ல மாட்டேன். இன்றைக்கி இருக்கிற ஏஐயை ஆட்டோமேட்டட் இன்டெலிஜென்ஸ் தான் அப்படின்னு சொல்லுவேன் நான். சரி, அப்போ டெஸ்லா இருக்கு, டெஸ்லாவுடைய செல்ஃப் டிரைவிங் கார் இருக்கே, அதுக்கு AI இல்லையா, அது யோசிக்கலன்னு கேட்டிங்கன்னா அதுவும் பேட்டர்ன் ரெக்கக்னிஷன் தாங்க. அது விஷுவல் பேட்டர்ன் ரெக்கக்னிஷன். இன்றைக்கும் டெஸ்லாக்கு இது நேரில் பார்க்குறது ஹியூமனா இல்லை ஸ்டாச்சுவா அப்படின்றது தெரியாமல் சில பிரச்சனைகள்ல அது மாட்டிக்கும். அதுக்கு பின்னாடி ஒரு ஹியூமன் உட்காந்துட்டு இது மெஷின்னு, இது ஸ்டாச்சு, இது ஹியூமன் பீயிங் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் தான் உட்காந்துக்கிட்டு இருப்பார். அதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அது டெஸ்லாவாக இருந்தாலும் சரி, இல்லை அமேசானோடைய ஷாப் ஃபீச்சர்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. அதாவது வந்து ஒருத்தர் கடைக்குள்ளே போயிட்டாருன்னா அவர் எதை வேணால் எடுத்துக்கலாம், கிரெடிட் கார்டை கொடுத்துட்டு அவர் எதை எடுக்கிறாருன்னு பார்த்துட்டு அந்த பொருளுக்கு விலை போட்டு ஆட்டோமேட்டிக்காக வெளில போகிறதுக்குள்ளே அவரை பில் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. இதில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இதுவும் ஒரு ஸ்கேமு தான். இந்தியாவில் நிறைய பேர் உட்காந்துட்டு அதில் வெப்கேமில் பார்த்துட்டு கம்ப்யூட்டர் சில இடத்துல தப்பு பண்ணிடுச்சுன்னா அதை டோட்டல் ஆட் பண்ணி பில் பண்ணதே வந்து ஹியூமன் பீயிங்ஸ் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த AI அப்படிங்கிறது இருக்குதான், அதில் யூஸ் கேஸ் இருக்குதான். ஆனால் அது யோசிக்கலாம் யோசிக்காது. நிறைய நேரங்களில் ஒரு சிம்பிளான ஏற்கனவே மிஷின் செய்ய முடிஞ்ச ஒரு விஷயத்தை இன்னும் கொஞ்சம் பெட்டராக செய்து, அவ்வளவு தான் இன்னைக்கு இருக்கிற AI அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, அப்புறம் ஏங்க வேலை போக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று முட்டாளாக இருக்கலாம், ஆனால் அது பலசாலியாக இருந்ததுன்னா அது நிறைய வேலைகளை ஈஸியாக செய்ய முடியும் இல்லைங்களா? இப்போது ஒரு ஹியூமன் பீயிங்கை வச்சுருக்கீங்க, ஒரு கால்குலேட்டர் வச்சுருக்கீங்க, யாரால பெட்டராக வேகமாக கணக்கு போட முடியும்னு கேட்டிங்கன்னா கால்குலேட்டர் தான். ஆனால் கால்குலேட்டருக்கு அறிவு இருக்கா? அதால் யோசிக்க முடியுமா? கொடுத்த டேட்டாவை வச்சு தான் அதனால வேலை செய்ய முடியும், கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் ஏஐயும். ஏஐயால் தனியாக சிந்திக்க முடியாது. இந்த உலகத்துக்கு என்ன வேணும்னு அதனால பார்த்துலாம் எக்ஸிக்யூட்லாம் பண்ண முடியாது. அதெல்லாம் அதுக்கு தெரியவும் தெரியாது, புரியவும் புரியாது. அதுக்கு என்ன தெரியும்னா கொடுத்த வேலையை வேகமாக செய்ய தெரியும். இதனால் யாருக்கு வேலை போக போகுதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபோர்ஸி பண்ணுற உலகத்தில் நடுவில் இருக்கிற வேலைகள் எல்லா இடத்துலையும் போயிடுங்க. அதாவது சொன்ன வேலையே செஞ்சு கொடுக்குறவங்க, ரொம்ப யோசிக்காமல் செஞ்சு கொடுக்குறவங்க, அவங்களோட இன்புட் எதுவும் பெருசாக இல்லை. இப்போ இந்த டேபிள் காலமில் இருக்கிறத எடுத்து இந்த டேபிள் காலமாக மாற்றி கொடுங்க, இல்லை இந்த இந்த கஸ்டமருடைய டேட்டாவை எடுத்து இந்த எக்ஸல் ஷீட்டில் போட்டு கொடுங்க, இந்த மாதிரியான கேட்குற வேலைகள். உள்ளே வந்தோடனே வாங்க, எப்படி இருக்கீங்க, என்ன வேணும்னு கேட்டுட்டு உள்ளே இருக்கிறதுல மெனுலேருந்து எதை எடுத்து கொடுக்குற வேலை, இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிற ஹியூமன் பீயிங்ஸ்க்கு இதுக்கப்புறமா பிரச்சனை வரும். இதே மாதிரி தான் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங்லேயே நீங்கள் இருந்தீங்கன்னாலும் சரி, உங்களுடைய வேலையுமே ஆக்சுவலாக நிறைய நேரங்களில் பிரச்சனையில் தான் இருக்குது. ஏன்னா நிறைய கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து ஏற்கனவே செஞ்ச ஒர்க்கோடைய ஒரு நீட்சி தான் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே இருக்கிற பேட்டர்ன்ஸை ஃபிகர் அவுட் பண்ணி இந்த AI சிஸ்டம்ஸ்னால ஈஸியாக கோடை ஜென்ரேட் பண்ண முடியும். இது நீங்கள் உபயோகப்படுத்தி பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக உபயோகப்படுத்தி பார்த்துருக்கேன். இப்போ நானே சில சாஃப்ட்வேர்ஸ் டெவலப் பண்ணிகிட்ருக்கேன். அந்த சாஃப்ட்வேர்ஸ் டெவலப் பண்ணுறதுக்கும் சில ஸ்கிரிப்ட் டெவலப் பண்ணுறதுக்கும் எனக்கே இந்த AI பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒரு பெரிய கோடர்லாம் கிடையாது. ஆனால் எனக்கு கோடிங்னா என்னன்றது தெரியும், ஓரளவுக்கு கோட் எப்படி ஒர்க் ஆகுதுன்றது தெரியும், வேறு பிளாட்ஃபார்ம் என்னென்ன இருக்குன்னு தெரியும். அதை வைத்துக்கொண்டு எனக்கு என்ன வேணுமோ அதை சாதிச்சுக்கிறதுக்கு AI யூஸ் பண்ணிக்கிறது என்னால் முடியும். இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 4 பேர் போய் ஹையர் தான் பண்ணியிருக்கணும்.
ஒரு 4 சாஃப்ட்வேர் இன்ஜினியரை ஹையர் பண்ணி தான் இந்த வேலையை நான் செஞ்சுருக்கணும். ஆனால் என்ன வேணுன்றதை என்னால் கிளியராக டிஃபைன் பண்ண முடியும். என்னால் ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சதுனால அந்த அத்தனை பேரோட வேலை போச்சு பார்த்தீங்களா? அதை தான் நான் சொல்கிறேன். நடுவில் இருக்கவங்களுடைய வேலையை பாதிக்கப்படும். ஆனால் இன்றைக்கும் காம்ப்ளெக்ஸான சிஸ்டம்ஸை கிரியேட் பண்ணணும், காம்ப்ளெக்ஸான விஷயங்களை உருவாக்கணும், உலகத்திலேயே இல்லாத ஒரு புதுமையான விஷயத்தை உருவாக்கணும், அதற்கு யோசிக்கணும், வாழ்க்கையில் இருக்க மிக முக்கியமான பிரச்சனைகளை பற்றி யோசிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான எல்லா விஷயத்துக்கும் இன்னும் ஹியூமன் பீயிங் தான் தேவை. அதோடன் சேர்த்து கையால் காலால் செய்யக்கூடிய கஷ்டமான வேலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த நிறைய வேலைகளுக்கு இன்னும் ஹியூமன் பீயிங்ஸ் தான் தேவை. ஸோ இந்த உலகத்திலே இதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரிவினை ஏற்படும். ஒன்று, அடித்தட்டு மக்கள், கை கால்கள் மட்டுமே வைத்து வேலை செய்யக்கூடிய மக்கள், உடம்பை வைத்து வேலை செய்யக்கூடிய மக்கள், அவங்களுக்கு வேலை போகாது, அவங்களுக்கு வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப யோசிக்கக்கூடிய மேல்தட்டு மக்கள், அவங்களுக்கும் வேலை போகாது, அவங்களுக்கும் வேலை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த நடுவில் இருக்கிற மக்களுக்கு நிறைய நேரங்களில் இதில் வேலை அப்படின்றதுல பிரச்சனை இதுக்கப்புறமா வரதுக்கான சாத்தியக்கூறு நிறைய இருக்குது. சுந்தர் பிச்சை கூட சொல்லியிருந்தார் இல்லைங்களா, 25%க்கு மேலே இப்போ கூகுளில் இருக்கிற கோடிங் ஒர்க்கே வந்து ai தான் செய்யுது அப்படின்னு சொல்லியிருந்தார் ரீசெண்டாக சுந்தர் பிச்சை. அது கொஞ்ச நாள்ல இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக ஆரம்பிச்சிடும். 28, 29 வரத்துக்குள்ளே கிட்டத்தட்ட மோஸ்ட் ஆஃப் the software ஒர்க்கை ai தான் செய்ய போகுதுன்ற அளவுக்கு கூட மாறிடலாம். ஆனாலும் அதற்கு மேலே இருக்க வேலை இருக்கு இல்லைங்களா, ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடான வேலை, அதுக்கு ரொம்ப பயங்கரமாக யோசிக்கக்கூடிய ஹியூமன் பீயிங்ஸ் தான் தேவை. அவங்க இனிமேல் வெரி ஹை டிமாண்டில் இருப்பாங்க. ஏன்னா காசு கொடுத்து வேலை வாங்கணும் அப்படின்னா அவங்க கிட்டேருந்து மட்டும்தான் நீங்கள் காசு கொடுத்து வேலை வாங்க வேண்டியிருக்கும். இன்னொன்று அடித்தட்டு மக்கள்கிட்டேருந்து. இது கொஞ்சம் சொசைட்டியில் பிரச்சனைகளை உருவாக்கலாம். சரி, இதுலேருந்து நான் என்ன காப்பாற்றிக்கணும்னா நான் என்னங்க செய்யணும், அதுதானே முக்கியம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாங்க. ai எப்படி உங்களுடைய வேலைக்கு யூஸ் பண்ணிக்க முடியும்னு யோசிக்க ஆரம்பிங்க. உங்கள் வேலையை துரிதமாக செய்யறதுக்கு, பெட்டராக செய்யறதுக்கு எப்படி யூஸ் பண்ணிக்க முடியும்? சோம்பேறியாக மாறிடாதீங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு வேலையை கொடுத்துட்டு அது என்ன அவுட்புட் கொடுக்குதோ அதை எடுத்து அப்படியே கட்டு காப்பி பேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதில் உங்களுடைய யோசனையை எடுத்துகிட்டு வந்து இந்த ஏஐக்கு மேலே நான் எப்படி என்னுடைய வேல்யூவை ஆட் பண்ண முடியும் அப்படின்றத யோசிக்க ஆரம்பிங்க. ai கிட்டத்தட்ட ஒரு காலத்தில் அக்கௌண்டன்ட் எப்படி கால்குலேட்டர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அந்த மாதிரி நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. எப்படி ai என்னுடைய வேலைக்கு எடுத்துகிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறது அப்படின்ட்டு. ஒரு அக்கௌண்டிங் ஆள் பண்ணக்கூடிய வேலையை ஒரு கால்குலேட்டர் செஞ்சிடறதானா அவருடைய வேலையை அது ஈஸியாக்கும். அந்த இடத்துல தான் இன்னைக்கு ai இருக்குது. அந்த ஏஐயோடு நீங்கள் பழகி பழகி ஓரளவுக்கு அதை நீங்கள் உங்களுடைய அடிமையாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல இருந்தீங்கனாலும் இந்த அப்பர்ஸ் இடத்துக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லைன்னா பிரச்சனை அப்படின்றது கண்டிப்பாக ஃபோர்ஸியபிள் ஃப்யூச்சரில் இருக்குது நடுத்தர மக்களுக்கு. அதுதான் உண்மை. இதை பார்த்து பயப்படுறது அப்படின்றதுலாம் அவசியம் இல்லை. அந்த வேலை போச்சுன்னா அதை தாண்டி வேறு ஏதாவது வேலை கண்டிப்பாக உலகத்தில் உருவாகும். ஆனால் இப்போ இருக்கிற நீங்கள் இருக்கிற வேலை அப்படியே தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு ரொம்ப பெரிய டவுட்டு தான். அந்த வேலை கண்டிப்பாக ஒரு ஒரு பிரச்சனையில தான் இருக்குது அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. இதுக்கு மேலே இது டெக்னிக்கலாக எப்படி வேலை செய்யுது இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேபி ஒரு சின்ன ஒர்க் ஷாப் மூலமாகவோ, இல்லை ஒரு சின்ன ஆன்லைன் கோர்ஸ் மூலமாகவோ, இல்லை நம்ம மெம்பர்ஸ் ஒன்லி இது மாதிரியான ஏதாவது ஒரு வீடியோ மூலமாகவோ இதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா அது ரொம்ப டைம் எடுக்கும், அது நிறைய பேருக்கு போய் சேராது, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்காது. அதனால தான், வேறு எதுவும் காரணம் கிடையாது. ரைட்? ஸோ இதை சில பேருக்கு மட்டும் சொல்லிகிட்டு இருக்க இந்த உண்மையை எல்லாருக்கும் சொல்லிடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு காணொலி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.